ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்களுடைய எஸ்குமார் அந்தமான் சேனல். இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் நாகர்கோயிலில் இருக்கோம். நாகர்கோயிலில் இப்போ ஒரு சின்ன ஃபாஸ்ட் ஃபுட் கடை, சிம்பிளான சின்ன கடை, தோசை சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். இங்கே தான் வந்திருக்கோம். பாருங்கள் நீங்கள் லைட்டாக, ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வந்து பாருங்கள். ஆரம்பிப்போமா? வாங்க. இங்கே பாருங்கள், இவர் தான் இந்த ஐயா தான் இப்போ ஊற்ற போகிறாங்க. இங்கே பாருங்க, சின்ன கல், சின்ன கடை, ரோட்டு ஓரத்தில் தான். இங்கே பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணி சொல்லணும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் கல் தோசை. நீங்களாம் கேஸ் ஸ்டவ்வில் சாப்பிட்ருப்பீங்க. இது விறகு அடுப்பில் அருமையான நம்ம ஐயா போட்டு கொடுக்குறாரு. இது வந்து கல் தோசை. பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமா, இங்க ஷூட்டிங்.
நம்ம அந்த மாதிரிலாம் தோசைன்னா நீங்கள் நல்லா பேப்பர் மாதிரிலாம் சாப்பிட்ருப்பீங்க. அந்த தோசை வேறு, இது வந்து கல் தோசை. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுவும் அடுப்பில் செய்கிறது தான். இங்கே பாருங்க, இதில் தான் இது பாருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்களா, எல்லாம் அப்படியே ஹைவே, அது பக்கத்துலேயே சின்ன கடை தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வீட்டிலே, அவங்க வீட்டிலே வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்னதாக தான் இருக்குது. அங்கே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மீனாட்சிபுரம் நாகர்கோயில் அவ்வை சண்முக சாலை.
நாகர்கோவில் அவ்வை சண்முகம் சாலை, சண்முகம் சாலை,
பாருங்க, ஐயா தான்
அவ்வை சண்முகம் சென்னையிலே இருக்குது.
சென்னையில இருக்கான் பாருங்க.
அது அவரும் ஊரே
இருந்தாலும் அவர் ஒரு இதில் சூப்பராக இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. நீங்களாம் வந்தீங்கன்னா, நாகர்கோயிலுக்கு வந்தீங்கன்னா நான் சொன்ன அட்ரஸ்க்கு வாங்க.
கலைவாணர் வீட்டு பக்கம்,
இப்போ டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பதினொன்னே காலுக்கு இருக்கோம். நைட்டு பதினொன்னே கால். ஆக்சுவலி நான் ஊருக்கு போகிறேன், பஸ் ஏறுறதுக்காக வந்திருக்கோம். அதனால் நைட்டு பதினொன்னே காலுக்கு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னா இங்கே கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்குலாம்.
கலைவாணர் வீட்டு பக்கம்
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கய்யா.
க கலைவாணர் வீட்டு பக்கம்,
கலைவாணனுக்கு பக்கத்தில், கலைவாணர் பக்கத்தில்.
கலைவாணர்
ஆ, ஐயா சொன்னது.
இது வீடு அவை ரெண்டு வீடும் பக்கம்தான் இருக்குது. அவை சண்முகமும் கலைவாணர் எல்லாம் கிட்ட, ரெண்டு கிட்ட தான் இருக்குது.
விஜய் என்எஸ்கே கலையரங்கம் கலையரங்கம்.
ரெண்டும் பக்கம்
சூப்பர். அப்படியே இருங்க.
ஆ.
Thank you.
என்ன டைட் இன்னும் நாலு. Okay, done.
கல் தோசை எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சாப்பிட்டு சூடாக இருக்கு, நோ ப்ராப்ளம். சாப்பிட்டு பார்ப்போம். சட்னி சாம்பார் கொடுத்துருக்காங்க.
ஆனால் இதில் முட்டை வந்து மொத்தம் மூணு முட்டை எனக்கு எப்படி போனால் ஆகாது. முட்டை படம் எப்படி?
ம் நல்லா இருக்கு.
ரெண்டு ஆம்லெட்,
ஆ
அருமை அருமை, சூப்பர்.
ரெண்டு ஆம்லெட்.
நான் நான் போட்ட லொக்கேஷனை பார்த்துக்கோங்க, அட்ரஸ் தான் சொன்னேன். இன்கேஸ் நீங்கள் நாகர்கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த அட்ரஸில் வந்து இந்த ஐயாட்ட கூட சாப்பிட்டு பாருங்க. சின்ன கடை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ மயக்கம் வந்துட்டா நல்லா.
சாப்பிட்டான், சூப்பராக இருக்கு. நான் சொன்ன லொக்கேஷனுக்கு நீங்களாம் வாங்க. யார் வர்றீங்களோ வந்து ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போங்க. சின்ன கடை இங்கே பார்த்தீங்கல்ல, இங்கே பாருங்க, சின்ன அங்கே பாருங்க. ஆ அந்த ஐயா இன்னும் அந்த தோசையை போட்டு எடுக்கிறாங்க. நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படின்னா நீங்கள் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஐயா சொல்லுவாங்க எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் இதே இடத்துல. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் கேள்விப்பட்டேன், நான் கேட்டேன், அவர் அவர் வாயால சொல்லுவாங்க எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்காருன்னு. ஷாக் ஆகிட்டேன் எனக்கு தெரிஞ்சு. வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்கய்யா.
வாங்க வீடியோ.
ஆ நான் முப்பத்தஞ்சு வருஷமாக நடத்திட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா நடத்துறீங்க இங்க? முப்பத்தஞ்சு வருஷமா?
முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கேன்.
அதுக்கு முன்னாடி இதே கடை தானா?
அதே இதே இடம் தான். ஆமாம் ஆமாம்.
அச்சா, நீங்க அதுக்கப்புறம் இப்போ முப்பத்தஞ்சு வருஷம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் தனியாக நடத்திட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர்.
ஆமாம், சொந்த
நீங்க எந்த இடம் என்னதுன்னு நீங்க சொல்லுங்கய்யா.
ஆ சொந்த மீனாட்சிபுரம் நாகர்கோவில் அவ்வை சண்முகம் சாலை. இதே இடத்துல இதே கடையில் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக நான் அந்த கடையை தோசை கடை நடத்தி கொண்டே இருக்கிறேன்.
ம் ஐயா நன்றியா.
மேலும் நடத்த தான் ஆசைப்படுகிறேன்.
நீங்க நான் உங்க இது என் மூலியமா உலகம் ஃபுல்லாக போகும்.
சரி.
நீங்கள் நல்லா இன்னும் மேலே வரணும்.
ஆ சரி.
மக்கள்லாம் வர்ற ஆளுங்க எப்படியாவது உங்கள்கிட்ட இங்கே வரணும்.
நம்ம பேட்டி பேட்டி கொடுத்தா போகணும்ல.
ம் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் ஐயா பேட்டி கொடுத்தது. நீங்கள் இந்த இடத்துல அவர் சொன்ன அட்ரஸுக்கு யார் வேணால் வாங்க. ஏ இப்போ நாங்கள் டைமிங் பாருங்கள், ஒன்றரை பதினொன்றரை மணி மேலே ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்பயும் சாப்பாடு கொடுக்குறாரு ஐயா, பெரிய விஷயம். ரொம்ப நன்றி.
சரி.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய எஸ்குமார் அண்டமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.